Kanyakumari Thiruvalluvar சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்தை இன்று மாலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், தற்போது அங்கு இந்த திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, விவரங்கள் என்ன?
அதாவது சர்வதேச சுற்றுலா தலமாக கன்னியாகுமரி விளங்கி வருகிறது. இந்த கன்னியாகுமரியில் வான்புகழ் கொண்ட வள்ளுவருக்கு கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு நூத்தி முப்பத்தி மூணு அடி சிலையை கடல் நடுவே நிறுவி அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய கூட்டமானது அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக உள்ளூர் மற்றும் வெளியூர் ஆகிய சுற்றுலா பயணி சுற்றுலா பயணிகள் அதிகமானோர் கன்னியாகுமரிக்கு வருகை வருகை தர தொடங்கினர். இந்த கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்கு கடல் நடுவே அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல பூம்புகார் படகு போக்குவரத்து கழகம் மூலம் வந்து வந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில வந்து இந்த திருவள்ளுவர் சிலைக்கு வந்து திருவள்ளுவர் சிலைக்கு வந்து பல நேரம் வந்து இந்த கடல் நீர்மட்டம் தாழ்வு காரணமாக படகு போக்குவரத்து என்பது அடிக்கடி ரத்து செய்யப்பட்டு வந்திருந்தது. இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கு மிகுந்த ஏமாற்றம் அடைந்து வந்தனர். இந்த வகையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய கோரிக்கையாக இந்த திருவள்ளுவர் இந்த திருவள்ளுவர் சிலை மற்றும்
இணைக்கக்கூடிய பாலம் அப்படிங்கிறது வேண்டும் அப்படிங்கிறது பல நாள் கோரிக்கையாகவே இருந்தது. இந்த நிலையில வந்து இந்த திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபத்தை இணைக்கும் விதமாக தற்போது வந்து முப்பத்தி ஏழு ரூபாய் கோடி மதிப்பீட்டில் தமிழக வந்து அரசு வந்து தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கி தற்போது இந்த கண்ணாடி பாலம் என்பது இந்த பணிகள் வந்து முடிவடைந்திருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதி வந்து இந்த கண்ணாடி பாலத்துல தான் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் இந்த கண்ணாடி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த அதாவது மொத்தம் பத்து மீட்டர் வந்து அகலம் இருக்கு, எழுபத்தி ஏழு மீட்டர் வந்து நீளம் இருக்கு. மீட்டர்ல வந்து ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் வந்து கண்ணாடி கண்ணாடி வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணாடியில நடத்தி சென்று கடலினுடைய அழகையும் ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாம
கடலினுடைய அழகையும் ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லேயுமே பக்கவாட்டிலையுமே சுற்றுலா பயணிகள் செல்லலாம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான், அது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த கண்ணாடி கடலுக்கு நடுவிலே கண்ணாடி பாலம் அப்படிங்கிற முதல் முறையாக வந்திருக்கிறது. இந்த கண்ணாடி பாலத்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு வந்து திறந்து வைக்க இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த மூன்று அந்த திருவள்ளுவர்
நிச்சயமாக கோகுல், இந்தியாவிலேயே முதன்முறையாக சிறப்பு அம்சங்கள் நிறைந்த இந்த கண்ணாடி இழை பாலம் விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையையும் இணைக்கும் வகையில அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்னும் சில மணி துளிகளில் முதலமைச்சர் திறந்து வைக்க இருக்கிறார்.
இந்த சிறப்பம்சம் பொருந்திய பாலத்தினுடைய நேரடி காட்சிகளைத்தான் நமது செய்தியாளர் அங்கிருந்து நேரலையில் வழங்கி கொண்டிருந்தார். இந்த பாலத்தின் கண்ணாடி ஊடாக கடல் பகுதியினுடைய அழகை பார்த்து ரசிக்கும் வகையிலும் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. கோகுல், தொடர்ந்து நீங்க பேசலாம். இப்ப அந்த கண்ணாடி இழை பாலத்தின் வழியாக கடலினுடைய காட்சிகள் எந்த அளவுக்கு தெரிகிறது, என்னென்ன வகையில இது சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கான அம்சங்கள் பொருந்தியதாக அமைஞ்சிருக்கு?
ஆ நிச்சயமாக இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து முதல்ல வந்து பூம்புகார் படகு போக்குவரத்து தளத்தில் இருக்கக்கூடிய படகு மூலம் இங்கு இருக்கக்கூடிய திருவள்ளுவர் மண்டபத்திற்கு நேரடியாகவே வரலாம். அந்த திருவள்ளுவர் மண்டபத்திலிருந்து அங்கிருந்து பா நம்ம அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். அங்கிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு மீட்டர் நீளத்திற்கு இந்த திருவள்ளுவர் சிலையை அடைவதற்கு இந்த சுற்றுலா பயணிகள் வந்து கடல் நடுவே அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பாலத்து வழியாகவும் செல்லலாம், சைட்ல இருக்கக்கூடிய அந்த பகுதி வழியாகவும் செல்லலாம். இங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கன்னியாகுமரி அங்கிருந்து ஆர ஆரோக்கியபுரம் ஆரோக்கியபுரம் முதல் இந்த கன்னியாகுமரி பகுதி, குறிப்பாக காந்தி மண்டபம் மற்றும் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில், கிட்டத்தட்ட பல கட்டடங்கள் மற்றும் காமராஜர் மண்டபம், இந்த முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கமம் ஆகிய பகுதிகளில் அனைத்து பகுதிகளையுமே இங்கிருந்தே ரசித்த வண்ணம் இருக்கலாம். குறிப்பாக இந்த ஏற்பாடு வந்து சுற்றுலா பயணிகளை வந்து மிகவும் கவரக்கூடிய வண்ணமாக வந்து நிச்சயமா இருக்கும். இங்கு இருக்கக்கூடிய மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய குமரி எல்லையினுடைய கடற்பரப்பு அனைத்தையுமே பார்க்கலாம். அந்த கடல்ல செல்லக்கூடிய படகுகள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபம் ஆகியவை கடலுக்கு நடுவே நின்று ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்கிருந்து கீ தெளிவா பார்த்தோன்னே தெரியும், அந்த கண்ணாடி பாலத்துக்கு கீழே நின்று பார்த்தோம்னாலே தெரியும். நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய கடல் கீழே ஓடக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அந்த பாறைகள், கடல் தண்ணி எந்த அளவு செல்றது அப்படிங்கிற ஒரு அட்மோ அந்த ஒரு அட்மாஸ்பியரை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம காற்றினுடைய வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இந்த காற்றினுடைய வேகத்தையுமே வந்து கண்டு ரசிக்கலாம், செல்ஃபி எடுக்கலாம். ஏன்னா சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணும் விதமாக தான் இந்த கண்ணாடி பாலம் இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.